இப்போ உங்கள் எல்லா கார்டுலையும் அந்த சிப் இருக்குதா? இந்த எல்லா கார்டையும் ஒன்றா இணைக்கிறதுக்கு ஒன் கார்டு சிஸ்டம்னு ஒன்று கொண்டாந்தாங்க. இதுக்கு பேர் தான் ஒன் கார்டு சிஸ்டம். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மொத்த கார்டையும் இணைச்சி உங்ககிட்டயே இப்போ குறைஞ்சபட்சம் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கார்டாவது இருக்கும். இருக்குதா இல்லையா? ஒரு அஞ்சு கார்டாவது இருக்கும். ஒன்று டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும், இல்லைன்னா வந்து உங்களுடைய ரேஷன் கார்டு இருக்கும், எலக்ட்ரிசிட்டி கார்டு இருக்கும், உங்களுடைய பேன் கார்டு இருக்கும், ஓட்டர் ஐடி இருக்கும், ஃபோன் கார்டு இருக்கும் இல்லையா? நான் சொல்கிற கார்டெல்லாம் இருக்குதானே? இதில் ஏதாவது ஒரு நாலஞ்சு கார்டாவது உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். சிலர்கிட்டலாம் ஏழு எட்டு கார்டு இருக்குது. பேங்க் கார்டே மூணு நாள் வச்சுருக்கான். அது இல்லாமல் ஆதார் கார்டு ஒன்று, இது இல்லாமல் வந்துட்டு பேன் கார்டு ஒன்று, ஓட்டர் ஐடி ஒன்று, டிரைவிங் லைசன்ஸ் ஒன்று, ஆர்சி புக் ஒன்று, எல்லாம் இருக்குது, கார்டாக இருக்குது. இப்போ அத்தனை கார்டையும் தூக்கிட்டு நீங்கள் சுமக்க முடியாது. அதனால் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது அத்தனையும் ஒன் கார்டு சிஸ்டமாக மாற்றினாங்க. இது அத்தனையும் ஒன் கார்டு சிஸ்டம். அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சு முடித்தாங்க. நல்லா கவனிங்க, இதான் ஒன் கார்டு சிஸ்டம். அப்பயே எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. ஒரே நாடு ஒரே கார்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த ப்ரொபோசலை கொண்டாந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் கர்த்தருடைய கிருபை, நடுவில் கொரோனா வந்துச்சு. இந்த கொரோனா வந்ததில் வந்து நிறைய கெடுதி, ஒரு சில நல்லது நடந்துச்சு. அந்த ஒரு சில நல்லது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், வருகைக்கான நம்மளை பொறுத்த வரைக்கும், ஆண்டவருக்காக இல்லை, நம்மளை பொறுத்த அவருடைய கணக்கு கரெக்டாக போயிட்டே இருக்குது. இந்த கொரோனா வந்ததுனால இந்த ப்ராசஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே என்னவாயிருச்சு, ஸ்டாப் ஆயிடுச்சு. இல்லைன்னா ஒன் கார்டு சிஸ்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்டில் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஒன் கார்டு சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அத்தனை பேரும் ஒரு கார்டு கம்பல்சரி கேரி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவங்க அப்போவே செஞ்சு முடிச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லாம் ரெடியாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோவிட் வந்தது, ரெண்டாயிரத்தி இருபதில் லாக்டவுன் போட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இந்த பிரச்சனை போனதுனால அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக வரும், ஏன்னா ரெடியாக இருக்குது. இது எல்லா கார்டையும் ஒரே கார்டாக மாற்றி உங்கள் கையில் ஒன் கார்டு சிஸ்டமாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த ஒன் கார்டு தான் ஆதார். இனிமேட்டு உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸும் ஆதார் தான், இனிமேட்டு உங்களுக்கு ஆர்சி புக்கும் ஆதார் தான், பேங்க் கார்டும் ஆதார் தான், எல்லாமே. அது எப்படிங்க சாத்தியம், இது எப்படி சான்ஸே இல்லையே அப்படின்னீங்கன்னா, உங்ககிட்ட நடந்த வேலையை நான் சொல்கிறேன், என்ன நடத்துனாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு அது நான் சொல்லும் போது ரீகால் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓ இதெல்லாம் நடந்துச்சு ஆமான்னு நினச்சிக்கோங்க. திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் சொல்கிறது இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியாவிலையும் இருந்துச்சு, உலகளாவிய எல்லா நாட்டுக்கும் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு ஆதார் நம்பர்னு ஒன்று இருந்தால் தான் கேஸ் மானியத்தில் தருவோம்னு சொன்னாங்க. ஞாபகம் இருக்குதா யாருக்காவது? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. உடனே நாம் என்ன பண்ணோம், கேஸ் மானியத்தில் வாங்குறதுக்காக ஆதார் நம்பரை போய் வேகமாக வாங்கினோம். இது நடந்துச்சு. ஆதார் நம்பர் வாங்கணும்னா நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுக்கணும்னாங்க. ஒரு கேஸ் மானியம் எவ்வளோன்னா இரநூறுவா. அப்போது இந்த இரநூறுவாய்க்கு நம்ம என்ன பண்ணோம், நம்முடைய மொத்த டீட்டெயில்ஸையும் கொடுத்தோம். கணவன், மனைவி, பேர், பிறந்த இடம், பிறந்த ஊர், அப்பா பேர், அம்மா பேர், ஆனா பெண்ணா, சொந்த வீடா வாடகை வீடா, ஃபஸ்ட் ஃப்ளோரா செகண்ட் ஃப்ளோரா கிரவுண்ட் ஃப்ளோரா, டூ வீலரா ஃபோர் வீலரா, கிராஜுவேட்டா டிப்ளமாவா, படிக்கலையா, ஹையர் செகண்டரியா, எல்லாம் கொடுத்தோம். ஞாபகம் இருக்குதா இல்லையா? அத்தனையும் கொடுத்தோம். கொடுத்தது மாத்திரமல்ல, பத்து கைவிரல் ரேகையும் கொடுத்தோம், கண் கருவிழி கொடுத்தோம், டோட்டல் ஃபோட்டோவை கொடுத்தோம். வெறும் இரநூறு ரூபாய்க்கு, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபேமிலியாக கொண்டு போய் கொடுத்தோம். பசங்கள்தையும் கொடுத்தோம், எல்லாத்தையும் கொடுத்தோம். மொத்தத்தையும் கொடுத்து இப்போ நம்ம ஆதார் வாங்கி கேஸ் கம்பெனியில் கொண்டு போய் கொடுத்தோம். கொடுத்தவொடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மானியத்தை நாங்கள் கையிலெல்லாம் கொடுக்க மாட்டோம், எங்கே போடுவோம்? பேங்க்கில் போடுவோம். இப்போ ஒரு ஆதார் நம்பருக்கு கீழே உங்களுடைய பயோமெட்ரிக் மொத்தம் வந்துருச்சு. உங்களை பற்றின எல்லா சரீர பிரகாரமான எல்லா டீட்டெயிலும் வந்துருச்சு. வரலாறு, உங்கள் வம்ச வரலாறு எல்லாம் என்ன வந்துருச்சு வந்துருச்சு. கேஸ் டீட்டெயில்ஸும் வந்துருச்சு. இப்போ நீங்கள் பேங்க் ஓப்பன் பண்ணாதான் உங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், மானியத்தை கொடுப்போன்னொன்னே திருப்பி நம்ம எல்லாம் எங்கே போனோம், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போனோம். அவங்க என்ன கேட்டாங்க, ஆதார் நம்பர் கொடுங்க. நாங்கள் ஆதார் நம்பர் கொடுத்தோன்னே பேங்க் டீட்டெயில்ஸ் ஆதாருக்கு கீழே வந்துருச்சு. இப்போ பே ஆதாருக்கு கீழே மொத்தம் வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, டிரைவிங் லைசன்ஸ் ரினியூவல் பண்ணாலோ புதுசாக வாங்கினாலோ கண்டிப்பாக என்ன வேணும், ஆதார் நம்பர் வேணும். ஸ்கூலில் பையனை சேர்க்கணும், என்ன வேணும், அப்பா ஆதார் வேணும், அம்மா ஆதார் வேணும், சேர்க்கிற பையனுடைய பொண்ணுடைய ஆதார் நம்பர் கண்டிப்பாக வேணும். இடம் விற்கணும், ஆதார் வேணும். வாங்கணும், ஆதார் வேணும். மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், மாப்பிள்ளையோடைய ஆதாரம் வேணும், பொண்ணுடைய ஆதாரம் வேணும், அவங்க ரெண்டு பேருடைய அப்பா அம்மாவுடைய ஆதார் நம்பரும் வேணும். எல்லா ஆதாருக்கு கீழே இப்போ மொத்தம் வந்துருச்சு. ஸோ கார் வாங்குறீங்க, ஆதார் நம்பர் வேணும். டூ வீலர் வாங்குறீங்க, ஆதார் நம்பர் வேணும். இப்போ எல்லாத்தையும் வாங்கியாச்சு, அத்தனையும் ஆதார் நம்பர் கீழே வந்துருச்சு. ஒரு ஆதாரை தட்டினா உங்களுடைய மொத்த டீட்டெயில்ஸும் வந்துடும். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தீங்களா, சொந்த வீட்டில் இருந்தீங்களா, என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் மனைவி கணவன் என்ன படிச்சிருக்கிறாரு, பிள்ளைங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, நீங்கள் என்ன வச்சிருக்கிறீங்க, டூ வீலரா ஃபோர் வீலரா, இன்ன வரைக்கும் அப்டேட்டட் வெர்ஷன் அவங்ககிட்ட இருக்கு. நான் சொல்கிறது உலக அரசாங்கத்தை, I am not talking about Indian government. உடனே நீங்கள் கேட்பீங்க, நாங்கள் இந்தியன் கவர்மெண்ட் தான் கொடுத்தோம், இந்தியன் கவர்மெண்ட்டை தான் சொல்லுச்சு இவ்வளோத்தையும் வாங்க சொல்லி, அப்புறம் அதே இந்தியன் கவர்மெண்ட் தான் இப்போ சொல்லுது யார்கிட்டையும் ஆதார் கொடுக்காதீங்கன்னு.
போன மாதம் போன வாரம் சொன்னாங்க தானே, யாருக்கிட்டையும் என்ன கொடுக்காதீங்க, ஆதார் கொடுக்க. இவங்களே தான் ஒரு காலத்தில் எல்லாத்துக்கும் என்ன கொடுன்னாங்க, ஆதார் கொடுன்னாங்க. அப்போ என்னமோ ஆதாரை வச்சு நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், நீங்களே புரிஞ்சுக்கணும். ஆதார் மையப்படுகிறது, not only Aadhaar, இதுக்கு பேர் ஐசி நம்பர். அமெரிக்காவிலையும் இது நடக்குது. அமெரிக்காவில் என்ன பண்ண தெரியுமா? அங்கே கொஞ்சம் காஸ்ட்லி, நம்ம இரநூறுவா தான் போதும் நமக்கு, மானியம்னு சொன்னால் வாங்கிடுவோம். அமெரிக்காக்காரனுக்கு எல்லாமே இன்சூரன்ஸ். அவனுக்கு படிப்பு இன்சூரன்ஸு, மருத்துவ இன்சூரன்ஸு, கார் இன்சூரன்ஸு, எல்லாமே இன்சூரன்ஸில் இருக்கும். அதனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்பர் இருந்தால் தான் உனக்கு இன்சூரன்ஸுன்னாங்க. அத்தனை அமெரிக்கன்காரனும் வரிசையில் நின்று வாங்கிட்டான். ஏன்னா லட்சக்கணக்கில் இன்சூரன்ஸ் இருக்குது அவனுக்கு. அந்த லெவல் காஸ்ட்லி, நமக்கு வெறும் மானிய லெவல். இப்போ உலகம் முழுக்க நம்பர் கொடுத்து ஒன் கார்டு சிஸ்டம் வந்துருச்சு. இப்போ ஒன் கார்டு, அந்த ஒன் கார்டுக்குள்ள சிப்பு கண்டுபிடிக்கிற கருவி எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம எல்லாம் வாங்கி வச்சுட்டு உக்காந்துருக்குறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ பதினேழாவது வசனம் சொன்ன முதல் பகுதி நிறைவேறிடுச்சு. அந்த மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தையாவது நாமத்தின் லக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர, அடுத்த பகுதி என்ன இருக்குது? ஒருவரும் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. இப்ப சரியா போச்சா? ஆதார் நம்பர் இல்லாம கார் வாங்க முடியாது, ஆதார் நம்பர் இல்லாம டூ வீலர் வாங்க முடியாது, ஆதார் நம்பர் இல்லாம பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்க முடியாது, ஆதார் இல்லாம கல்யாணம் பண்ண முடியாது, ஆதார் இல்லாம நீங்க எங்கேயும் போக முடியாது, ஒரு லேண்டையும் வாங்க முடியாது, விற்க முடியாது. என்ன பண்ணாலும் நம்பர் வேணும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி vedhagamத்தில் சொன்ன தீர்க்க தரிசனம் நம் கண்களுக்கு முன்பாக நம்முடைய கரங்களிலே நூறு சதவீதம் ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேறி விட்டது. அல்லேலூயா. பைபிளை நீங்க சர்வ சாதாரணமா நினைக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நடந்தது, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற அத்தனை மட்டுமல்ல, இன்னும் ஆயிரம் வருஷம் கழிச்சு நடக்க போற சம்பவமும் பரிசுத்த vedhagamத்தில் உண்டு.